Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மிகவும் ஆபத்தான கட்டத்தில் இலவச சுகாதார அமைப்பு, அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் எச்சரிக்கை. இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு சென்ற விமானத்தில் கோளாறு, விமானியால் தவிர்க்கப்பட்ட ஆபத்து. மாளிகாவத்தையில் பட்டப்பகலில் நடக்கும் பயங்கர சம்பவம். கட்டுநாயக்க அதிவேக வீதியில் இன்று காலை விபத்து. புதிய காப்புறுதி திட்டம் விவசாயிகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். இரண்டு பஸ்கள் மோதி விபத்து, 5 பேர் காயம். தகாத உறவால் மனைவி கோடாரியால் தாக்கியதில் கணவன் பலி. நாட்டுக்கு எந்த ஆபத்தும் இல்லை, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிப்பு. முச்சக்கர வண்டியுடன் மோதி கடைக்குள் புகுந்த பஸ், இளம் தாய் பரிதாப மரணம். தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையின் இலவச சுகாதார அமைப்பு கடும் நெருக்கடியை சந்தித்து வருகின்றது என்று அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஊழியர்கள் பற்றாக்குறை, மருத்துவ பற்றாக்குறை மற்றும் அத்தியாவசிய மருத்துவ உபகரண பற்றாக்குறை போன்ற நீண்டகால பிரச்சினைகளுக்கு 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் தீர்வு காண அரசு தவறிவிட்டது என்று அந்த சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. இதன்படி நேற்று நடைபெற்ற அவசர மத்திய குழு கூட்டத்துக்கு பின்னர் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், தற்போதைய நிலை மிகவும் ஆபத்தான கட்டத்தை எட்டியுள்ளது. வைத்தியசாலைகள் நோயாளர்கள் பராமரிப்பை தொடர்ந்து நடத்துவதில் கடுமையாக போராடி வருகின்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மற்றும் பொருளாதார செயலாளர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகளுக்கு சுகாதாரத்துறையை வலுப்படுத்த ஒரு நிலையான திட்டம் அவசியம் என்பதை கடந்த காலத்தில் பலமுறை அறிவித்திருந்தாலும் இதுவரை எந்தவொரு அர்த்தமுள்ள கலந்துரையாடலும் நடைபெறவில்லை. அரசு பொருளாதார மீட்சியை பற்றி உரைகள் நிகழ்த்தி கொண்டிருந்த போதிலும் 2026 வரவு செலவு திட்டத்தில் பொது சுகாதார அமைப்பை பாதுகாப்பதற்கான தெளிவான திட்டமில்லை. மருந்து மற்றும் மருத்துவ பொருட்களுக்காக பெரிய ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டிருந்தாலும் தரமான மருந்துகளின் தொடர்ச்சியான விநியோகத்தை உறுதிப்படுத்த ஒரு திட்டவட்டமான திட்டமில்லை. நாட்டில் மருத்துவ நிபுணர்களை தக்க வைத்துக் கொள்ளவோ அல்லது அரசு சுகாதாரத்துறையில் தொடர்ந்து பணியாற்றுவோரை ஊக்குவிக்கவோ நடவடிக்கைகள் எதுவும் இல்லை. நெருக்கடியின் போது அர்ப்பணிப்புடன் இருந்த மருத்துவர்கள் மற்றும் நிபுணர்கள் எதிர்கொள்ளும் கஷ்டங்களை புறக்கணிப்பது வரலாற்று பிழையாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் இருந்து இலங்கைக்கு செல்ல தயாரான விமானத்தில் ஏற்பட்ட கோளாறு விமானியின் சாதுர்யத்தினால் தவிர்க்கப்பட்டுள்ளது. சென்னையில் இருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு செல்ல தயாரான ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்திலேயே கோளாறு ஏற்பட்டுள்ளது. விமானம் புறப்படுவதற்கு முன்னர் கோளாறினை விமானி கண்டுபிடித்துள்ள நிலையில் பெரும் அனர்த்தம் தவிர்க்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சுமார் 12 மணி நேர தாமதத்தின் பின்னர் மற்றுமொரு விமானம் மூலம் பயணிகள் கட்டுநாயக்க விமானம் நோக்கி சென்றுள்ளனர். குறித்த விமானம் 262 பயணிகளுடன் கொழும்பு நோக்கி பயணிக்க தயாராக இருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு 10 மாளிகாவத்தை லக்கிரு செவன தொடர்மாடியில் பட்டப்பகலில் பாரியளவில் ஹெரோயின் விற்பனை நடைபெறுவதாக தகவல்களில் தெரிய வந்துள்ளது. மாளிகாவத்தை லக்கிரு செவன தொடர்மாடியில் வசிக்கும் ஒரு பெண்ணே இந்த பாரிய போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடுகின்றார். காலை, பகல், மாலை நேரங்களில் இது நடைபெறுகிறது. போதைப்பொருள் விற்பனை செய்யும் போது பெண்களும் முண்டியடித்துக் கொண்டு வாங்குவதாக தெரிய வருகிறது. ஹெரோயின் போதைப் பொருளை வழங்குவதற்கு முன்னர் பணம் சேகரிக்கும் செயற்பாடுகளில் பலர் ஈடுபடுகின்றனர். அவர்கள் வந்து பணத்தை பெற்றுக்கொள்ளும் போது இந்த செயற்பாடுகளின் முக்கிய நபரான பெண் அவதானித்த வண்ணம் இருப்பார். பின்னர் அவர் முச்சக்கர வண்டியில் போதைப் பொருளுடன் ஒளிந்திருப்பார். பணம் பெற்றுக்கொண்ட பெண்ணின் ஆட்கள் முச்சக்கர வண்டியில் அமர்ந்திருக்கும் பெண்ணிடம் பணத்தை கொடுத்த பின்னர் அந்த பெண் முச்சக்கர வண்டியில் இருந்தவாறு போதைப் பொருட்களை கீழே போட்டுவிட்டு எவ்வித பயமுமின்றி அங்கிருந்து செல்வார். இந்த பாரிய பயங்கர நிகழ்வுகள் கொழும்பு 10 மாளிகாவத்தை லக்கிரு சவட தொடர்மாடியில் பி பிளாக் மற்றும் சி பிளாக் பகுதியில் நடைபெறுவதாக தெரிய வருகிறது. கட்டுநாயக்க அதிவேக சாலையில் இன்று காலை விபத்தொன்று இடம்பெற்றுள்ளது. காரொன்றும் வேனும் கனரக வாகனம் ஒன்றும் மோதியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்கள் தொடர்பில் தகவல்கள் எதுவும் வழங்கவில்லை. இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். விதை நெல் உற்பத்தி செய்யும் பண்ணைகளில் மேற்கொள்ளப்படும் நெற்செய்கைக்கு காப்புறுதி திட்டம் ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளிடமிருந்து கிடைத்த கோரிக்கைகளின் அடிப்படையில் இந்த காப்புறுதி திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. விதை நெற்செய்கைக்கு வெள்ளம், வறட்சி, நோய்கள், பூச்சி தாக்குதல்கள், இயற்கை பேரழிவுகள் மற்றும் காட்டு யானைகளினால் ஏற்படும் சேதங்களுக்கு இந்த திட்டம் காப்பீடு வழங்குகிறது. ஒரு ஏக்கர் செய்கைக்காக ஒரு போகத்திற்கு 13,600 தவணை செலுத்துவதன் ஊடாக ஒரு ஏக்கருக்கு 1,80,000 இழப்பீடாக பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை கூறுகிறது. இந்த விதை நெல் பண்ணைகளுக்கு காப்புறுதி பாதுகாப்பு பெற வேண்டுமானால் அவை விவசாய திணைக்களத்தின் விதைப்பதிவு சேவையில் கட்டாய பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்று அந்த சபை வலியுறுத்துகிறது. விதை நெல் உற்பத்தியாளர்களை ஊக்குவிப்பதன் மூலம் விவசாயிகளை செய்கையில் தக்க வைத்துக் கொள்வதே இதன் பிரதான நோக்கம் என்றும் விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை மேலும் தெரிவித்துள்ளது.
மட்டக்களப்பு கொழும்பு பிரதான வீதியில் பொலனறுவை பெதிவெவ பகுதியில் 21வது மைல்கல் அருகில் இடம்பெற்ற விபத்தில் 5 பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து இன்று காலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். 2 தனியார் பஸ்கள் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. விபத்தில் 5 பேர் காயமடைந்துள்ள நிலையில் சிகிச்சைக்காக பொலனறுவை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மொனராகலை மகா கலுகொள்ள போலீஸ் பிரிவுக்குட்பட்ட 19ஆம் கட்டை கபரகொடையாய பகுதியில் கடந்த செப்டம்பர் 21ஆம் தேதி அன்று வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த கணவன் மீது மனைவி கோடாரியால் தாக்கியதில் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த கணவன் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்துள்ளார். மேற்குறிப்பிட்ட பகுதியைச் சேர்ந்த 4 பிள்ளைகளின் தந்தையான 43 வயதுடைய RM Gamini Pushpakumar என்ற நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கணவனின் தகாத உறவால் இருவருக்கும் இடையில் அடிக்கடி தகராறு ஏற்பட்ட நிலையில் சம்பவ தினத்தன்று கணவன் விவசாய வேலைகளை முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்து அறையில் தூங்கிக் கொண்டிருந்த போது அவரின் தலை மீது மனைவி கோடாரியால் தாக்கியுள்ளார். இதில் படுகாயமடைந்த கணவன் சியம்பலாண்டுவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக அம்பாறை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். இது தொடர்பாக சந்தேக நபரான பெண் போலீசாரால் கைது செய்யப்பட்டதுடன் மகா கலுவெல்ல போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்தியா மற்றும் பாகிஸ்தானில் 2 குண்டுவெடிப்பு சம்பவங்கள் நடந்திருந்தாலும் அந்த சம்பவங்களால் இலங்கைக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்று பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். நாட்டில் உளவுத்துறை அமைப்புகள் தீவிரமாக இருப்பதால் பாதுகாப்பு பிரச்சினை இல்லை. இலங்கைக்கு இதுபோன்ற அச்சுறுத்தல் இருப்பதாக எந்த தகவலும் இல்லை. இலங்கையின் உளவுத்துறை தீவிரமாக உள்ளது. நமது பாதுகாப்புத்துறை, குறிப்பாக ஆயுதப்படைகள் மற்றும் போலீஸ் பிரிவு தேசிய பாதுகாப்பில் சிறப்பு கவனம் செலுத்தி வருகின்றன. எனவே தேசிய பாதுகாப்பு குறித்து எந்த கேள்வியும் இல்லை என தெரிவித்துள்ளார். பேராதனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கெலியோய கரமட பிரதேசத்தில் இன்று பிற்பகல் இடம்பெற்ற விபத்தில் கரமட பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு பிள்ளையின் தாயான தக்ஷிலா ரட்நாய்க்கு வயது 35. அவர் கடையில் இருந்தபோது சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். நுவரெலியாவிலிருந்து கொழும்பு நோக்கி அதிவேகமாக வந்த ஒரு தனியார் பஸ்ஸே இந்த விபத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த பஸ் முதலில் வீதியோரத்தில் நிறுத்தப்பட்டிருந்த ஒரு முச்சக்கர வண்டியுடன் பலமாக மோதி அதனைத் தொடர்ந்து ஒரு வீட்டிற்கு சேதம் விளைவித்துவிட்டு இறுதியாக கடைக்குள் புகுந்துள்ளது.
இந்த விபத்தில் படுகாயமடைந்த முச்சக்கர வண்டியின் சாரதியும் உயிரிழந்த தாயின் 6 வயது மகளும் மேலதிக சிகிச்சைக்காக பேராதனை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து ஏற்படுத்திய தனியார் பஸ்ஸின் சாரதியை பேராதனை போலீசார் உடனடியாக கைது செய்து விசாரணைக்குட்படுத்தியுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை பேராதனை போலீஸ் போக்குவரத்து பிரிவினர் தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.